ரெய்டு நடந்துட்டு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து இன்னைக்கு வந்து வெளியில வந்திருக்கு. அதாவது வெளிநாட்டு சொகுசு கார்கள் எல்லாமே இந்தியாவுக்கு வந்து கடத்தப்பட்டு வருது.
ம் ம்
சொல்லிட்டு முப்பது இடங்கள்ல வந்து சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தப்படுறதா தகவல் வந்து, அதுல சோதனை நடத்தக்கூடிய ஒரு இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சினிமா துறையினுடைய நடிகர்கள் வீட்லையும் தொழிலதிபர்களுடைய பூட்டான்ல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சொகுசு கார்கள் வந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகுது.
ம் ம் ம்
ஸோ அதுல வந்து வியாபாரம் நடக்குது. அந்த வியாபாரத்தினால வந்து பாத்தீங்கன்னா முறையான வரியை வந்து கட்ட மாட்டேங்கிறாங்க, வரி ஏய்ப்பு வந்து நட பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாநிலத்துல வந்து கம்மியா வந்து வரி இருக்கோ அங்க போயிட்டு காரெல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி எடுத்துட்டு வந்துருவாங்க.
ம்
குற்றங்கள் பண்ணிட்டு வந்து இங்க வந்து அந்த வண்டி வந்து இங்க ஓடிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னா அப்போ வந்து காவல்துறைக்கு வந்து தெரியாம இருக்கும்.
சரி, அடைக்கலம் ஆயிடும் இல்லையா? ம்
டாக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹெவியா இருக்கும். ஸோ வேரி ஆகும். அந்த வரி வந்து பாத்தீங்கன்னா முறையா வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டாத போது ஸோ வருமானம் வந்து கவர்மெண்ட்டை ஏமாத்துறாங்க. சுங்கவரித்துறை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியா வந்து சோதனைகள்லாம் வந்து பண்ணாது.
அதுக்கான ஆவணம் இருக்கும் இல்லையா?
ஆவணங்கள் வந்து ஆவணங்களை வச்சுட்டு தான் வந்து அவங்க சோதனை வந்து பண்ணுவாங்க.
சோர்ஸ் இருக்கும் உங்ககிட்ட.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த வழக்கறிஞர், அரசியல் விமர்சகர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம். சார், தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா நடந்துட்டு இருக்க இதே நாள்ல ரொம்ப சமீபத்துல எல்லோராலும் கவனிக்கப்பட்ட பாராட்டப்பட்ட லக்கி பாஸ்கர் அந்த படம்ன்றது எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்த நடிகர் திரு dulquer சல்மான் இந்த இடத்துல இடி ரேட்டு தொடங்கி இருக்கு.
வணக்கம். வணக்கம்.
இது எப்படி சார் பாக்குறது, என்ன காரணம்? ம்
அதாவது இன்னைக்கு வந்து இன்னைக்கு ரெய்டு நடந்துட்டு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான் வந்து இன்னைக்கு வந்து வெளியில வந்திருக்கு கேரளால.
வெளியே வந்திருக்கு கேரளால.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா பூட்டான் வழியா, அதாவது வெளிநாட்டு சொகுசு கார்கள் எல்லாமே இந்தியாவுக்கு வந்து கடத்தப்பட்டு வருது.
ம் ம்
வரி ஏய்ப்புக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு முப்பது இடங்கள்ல வந்து சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தப்படுறதா தகவல் வந்துட்டு இருக்கு.
லக்கி பாஸ்கர் படத்தை நடந்த காட்சி இது இத்தனைக்கும் இந்த மாதிரி காட்சி ஒன்று வரும் அதுல.
ஓ அப்படியா, ஓகே.
சரி.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து சொகுசு கார்களுக்கு வரி ஏய்ப்பு பண்றாங்க.
ம் ம்
அந்த வரி ஏய்ப்புனால வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய இந்தியாவுக்கு
ம்.
வரி வந்து இல்லாமல் போகுது அப்படின்றதுக்காக சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து இன்னைக்கு வந்து சோதனை கே கேரளாவில் வந்து சோதனை நடத்தப்படுறதா இன்னைக்கு தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு.
ம். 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 ம்.
அதுல சோதனை நடத்தக்கூடிய ஒரு இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா துறையினுடைய நடிகர்கள் வீட்லேயும் தொழிலதிபர்களினுடைய வீட்லேயும், அதே மாதிரி இந்த வாகன விற்பனை விற்பனையாளர்கள் இருக்கிற வீட்டு வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சோதனை நடந்துட்டு வருது அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது.
விடுகலை. ம். ம்.
இதாவது இது ஜென்ரலாகவே வந்து பார்த்தா பெரிய சொகுசு கார்கள் எல்லாம் வந்து வாங்கும்போது இந்த நம்ம மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொகுசு கார்கள் வாங்கினா அதுக்கு வரி வந்து இங்கே வந்து இவ்வளோ வந்து ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு சொல்லும்போது மற்ற மாநிலங்களில் போயிட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பண்ணிட்டு வர்ற நிலைமை கூட வந்து இங்கே வந்து பார்த்து பார்த்து வந்து நடந்திருக்கு.
அதிகமா இருக்கு டாக்ஸ். நடந்திருக்கு, நடந்திருக்கு.
நம்ம நிறையா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
பாண்டிச்சேரியில நடந்தெல்லாம் வந்திருக்கு, நம்ம பார்த்துருக்கோம்.
அதில் உயர் உயர்நீதிமன்றங்கள் கூட தலையிட்டு வரி ஏய்ப்பு பண்ணுறதுக்காக தான் நீங்கள் இப்படி வந்து பண்ணுறீங்க, ஸோ வரி ஏய்ப்பு நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றங்கள் கூட சில நெறிமுறைகள் வந்து வகுத்து கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டு தான் வரோம். இது மாநிலத்துக்குள்ள வந்து மாநிலம் விட்டுட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூட்டான்ல இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொகுசு கார்கள் வந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகுது.
<laughs> ம்.
ஸோ அதில் வந்து வியாபாரம் நடக்குது. அந்த வியாபாரத்தினால வந்து பார்த்தீங்கன்னா முறையான வரியை வந்து கட்ட மாட்டேங்கிறாங்க, வரி ஏய்ப்பு வந்து நட பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
அதனுடைய அடிப்படையில தான் இன்னைக்கு முப்பது இடங்கள்ல இன்னைக்கு வந்து சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து சோதனை நடத்திட்டு வராங்க.
ம்.
இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினிமா நடிகர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரர்கள்,
ம். ம். செல்வந்தர்கள், ம்.
செல்வந்தர்கள், அதாவது பணக்காரர்கள் செல்வந்தர்கள் எல்லாமே ஒன்று தானே.
ம். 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 ம்.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் ப்ளஸ் வந்து இதில் வாகன விற்பனையாளர்களாக இருக்கக்கூடிய உங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றத பேஸ் பண்ணி இன்னைக்கு சோதனை நடத்திட்டு வருது.
ம். ம். ம்.
சோதனையினுடைய முடிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். எத்தனை வந்து எத்தனை பேர் வந்து இதில் வந்து உள் வெளில வர்றாங்க, எத்தனை பேர் உண்மையாகவே இதில் வந்து வரி ஏய்ப்பு வந்து பண்ணியிருக்காங்க, வரி கட்டாமல் வந்து ஏமாத்திருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான சோதனையினுடைய பின்னாடி தான் இது தெரிய வரும்.
ம். அடிப்படையில மக்கள் கேட்கிற கேள்வி என்பது, திரைத்துறையை சார்ந்தவர்கள் வரி ஏய்ப்பு செய்யறாங்க அப்படின்ற செய்தின்றது புதிதில்லை, அது காலகாலமா இருக்கு. குறிப்பா இந்த வரி ஏய்ப்பு என்பது இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த கார் வரி ஏய்ப்பு அப்படின்றதுல, இந்த கார் வாங்கி விற்கிறதுல நடக்கக்கூடிய வரி ஏய்ப்பு அப்படின்னா அது என்ன, அது என்ன மாதிரியானது?
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டேக்ஸ் இருக்கும் இல்லையா?
ம். சரி, இறக்குமதி வரி இருக்கும், அதுக்குன்னு ஏற்றுமதி வரி.
இல்லை இல்லை இறக்குமதி ஒரு இருக்கும், அது ஏற்றுமதி ஒரு இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து எந்த மாநிலத்தில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்கும்.
ம். ம்.
அந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட் டேக்ஸு இதெல்லாம் வந்து இருக்கும் இல்லையா, இன்சூரன்ஸு எல்லாம் மற்ற மாநில டேக்ஸ் எல்லாமே இதில் வந்து அடங்கிடும்.
ம். ம். இன்சூரன்ஸ் எல்லாம் அடங்கிடும் அதுல. ம். ம். சரி. ம்.
இந்த வரிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாநிலத்துக்கு மாநிலம் வந்து எல்லாமே மாறுபடுது.
ம்.
ஸோ அப்படின்னு சொல்லும்போது எந்த மாநிலத்தில் வந்து கம்மியாக வந்து வரி இருக்கோ அங்கே போயிட்டு காரெல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
அது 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 தவறா சார் அப்படின்னு கேட்குறோம்.
ஸோ அது அப்படின்னு வரும்போது இல்லை, நீங்கள் வந்து இன்டென்ஷனாகவே அது பண்ணுறீங்க.
ம்.
அது அந்த மாநிலத்துக்குள்ள வந்து நீங்கள் வந்து பர்மனெண்ட்டாக வந்து இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து அந்த மாநிலத்தில் போயிட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணி கொண்டு வர்றது வந்து தவறு அப்படின்றதான் சட்டம். ரெண்டாவது, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மாநிலத்தினுடைய, அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாண்டிச்சேரி அப்படின்னு போட்டுட்டா பாண்டிச்சேரியில் வண்டி வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து தமிழ்நாட்டில் ஓடணும் அப்படின்னா இங்கே அங்கே வந்து என்ஓசி வாங்கிட்டு வரணும் இங்கே.
அப்படிங்களா? ஓ, நான் ஆப்ஜெக்ட் சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் வரணும். ம்.
ஸோ என்ஓசி வாங்கிட்டு வந்து அந்த அங்கே இருக்கிற ஆர்டிஓவில் போயிட்டு வந்து அந்த என்ஓசி வாங்கிட்டு வந்தால் தான் இங்கே வந்து நீங்கள் வந்து ஓட்ட முடியும். அதே மாதிரி இந்த மாநிலத்தை தமிழ்நாட்டில் இருந்துட்டு வேற ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ஓசி வாங்கிட்டு போகணும். நம்ம நம்ம நா நம்ம மாநிலத்தில் இருந்து வேற ஒரு மாநிலத்துக்கு போக போகிறோம் அப்படின்னா இந்த என்ஓசி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அந்த வண்டியை வந்து உபயோகப்படுத்த முடியும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அப்போ நிறைய பிடிப்பாங்க, அதுக்கு வந்து ஃபைன் பெனால்ட்டி எல்லாமே வந்து போடுவாங்க.
அது சார், இப்போ தமிழ்நாட்டில் ஒருத்தர் கார் வச்சிருக்காரு சார். அந்த காரை பயன்படுத்தி அவர் மகாராஷ்டிரா வரைக்கும் போயிட்டு வராரு. அது அது அலோடுது
போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வர்றதுன்றது வந்து வேற,
வேற. டிராவல் போயிட்டு நம்ம நோக்கமே அதுதான், போகிறோம் அங்கேருந்து பார்த்துட்டு வரோம், அதுதான் நோக்கம்.
போயிட்டு வந்துடுறதுன்றது வேற.
வேற பர்மனண்டா அங்கேயே இருக்கிறது.
அதாவது வந்து பர்மனண்டா அங் இங்க வந்து அங்கேயே வந்து அங்கே வந்து தங்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் தமிழ்நாட்டு வண்டிகள் வேறு மாநிலத்திலேயோ இல்லை வேறு மாநிலத்தினுடைய இங்கே வந்து வரும்போதோ அதுக்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
டிஎன். ம். சரி. ம்.
ஏன்னா நிறைய குற்றங்கள் வந்து பண்ணிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேற நிறைய குற்றங்கள் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து அந்த வண்டி வந்து இங்கே ஓடிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து காவல்துறைக்கு வந்து தெரியாமல் இருக்கும்.
ஆமாம், நான் அதை கேள்வியாகவே கேட்கலான்னு வந்தேன். ஆ சரி. ம். அடைக்கலம் ஆயிடும் இல்லையா? ம்.
ஸோ இந்த எந்த ஆவணமும் முறையாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு காவல்துறை அதிகாரிகள் வந்து அதை பிடிப்பாங்க.
ம்.
அப்போ உண்மையாக அவங்க வந்து விசாரணை செய்யும்போது உண்மை ஆவணங்களை வெரிஃபை பண்ணும்போது இப்போ அதை எந்த மாநிலத்தில் வந்து ரிஜிஸ்டர் பண்ண வெஹிக்கல் இது, எதுக்காக வந்து இத்தனை மாதம் வந்து இங்கே வந்து தங்கிட்டு இருக்கீங்க, எங்க எல்லாமே வந்து வந்து பார்த்துருவாங்க.
ம். என்ன தேதியில பதிவு பண்ணிடுவோம் எல்லாமே வந்துடும் உள்ள. சரி. ம். ம்.
புரியுதுங்களா? அப்படி வேற ஒரு மாநிலத்தை, அதாவது பல வழக்குகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு தப்பு பண்ணிட்டு தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடியில் எடுத்து போய் ஓட்டிட்டு இருப்பாங்க.
ம்.
இல்லை அந்த கடைக்கோடியில் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு மாநிலத்தில் எடுத்து போய் ஓட்டுவாங்க கார்கள். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டுபிடிக்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்காக சில ப்ரொசீஜர் வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து வச்சுருக்காங்க. ஸோ முறையான பர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு அடுத்த மாநிலத்துக்கே போக முடியும். இப்போ ட்ராவல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் வேறு மாநிலத்துலேருந்து வேறு மாநில மாநிலத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த செக் போஸ்ட்டில் போயிட்டு வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் வந்து போவாங்க.
ஆமாம், பர்மிட் இருக்கு, இன்றைக்கும் இருக்கு. ம். ம்.
ஏன் இன்றைக்கும் வந்து பர்மிட் இருக்குது, அதுக்குண்டான வரியை வந்து செலுத்திட்டு தான் நம்ம வந்து போவோம்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ஸோ இப்படி வந்து சட்டங்கள் வந்து இருக்கும்போது வேறு ஒரு நாட்டில் இருந்து நம்ம நாட்டுக்கு வந்து இறக்குமதி பண்ணி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா சட்டங்கள் இன்னும் வந்து கடுமையானதாக இருக்கும்.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும்.
நிறைய வெறி ஆகும் இல்லையா?
ஸோ வேரி ஆகும். அந்த வரி வந்து பார்த்தீங்கன்னா முறையாக வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டாத போது ஸோ வருமானம் வந்து கவர்மெண்ட்டை ஏமாத்துறாங்க,
ஒரு பெரிய சுணக்கம் ஏற்படும் இந்த சிக்கல்ல.
சுணக்கம் ஏற்படும்.
ம். ம்.
ஸோ அந்த அதாவது கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய ஒரு வரியை வந்து ஏமாத்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றத்துக்குள்ள வந்து வரும்.
வரி ஏய்ப்பு.
அதில் தான் வந்து அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து எப்படி பண்ணுற வர்றது அப்படின்னா, அதாவது எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டு பண்ணால் இங்கிருந்து ஒரு பொருளை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா கூட அதுக்கு வரி உண்டு.
ம். ஏற்றுமதி பண்ணாலும் வரி உண்டு. ம்.
இறக்குமதி பண்ணாலும் இங்கே வந்து அதாவது வந்து இறக்குமதியாக இருந்தாலும் சரி ஏற்றுமதியாக இருந்தாலும் சரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு விதமாக இங்கே வந்து நடக்கும்.
பண்ணாலும் வரி உண்டு. ம்.
எப்படி அப்படின்னு சொன்னால், ஒன்று ஷிப்பு, ஷிப்பு மூலிமா கடல் வழியாக வந்து ஏற்றுமதி இறக்குமதி வந்து நடக்குது.
ம்.
மூ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விமானம் மூலியமா ஏற்றுமதி இறக்குமதி நடக்கும். அதாவது வேலை வெளிநாடுகளுக்கு இங்கிருந்து வெளிநாடுக்கு போகும், வெளிநாட்டுல இருந்து இங்கே வரும். ஓகே, கடல் வழியாகவும் கடல் வழியாகவும் விமானம் வழியாகவும் வந்து போகும்.
அது அத கடல், அது வந்து கடல்லையும் பொருந்தும், விமான வழியாகவும் பொருந்தும்,
போஸ்டல் மூலியமாகவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போகும், வெளிநாட்டுல இருந்து இங்கே வரும்.
போகும். ம். ம்.
அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சார்ஜஸ் வரி எல்லாமே இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஏமாத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கஸ்டம்ஸ் அப்படின்ற ஒரு ஆக்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சுங்கவரித்துறை சிக்கிடுவாங்க.
ஆமா. ம். ம். சுங்க வரித்துறையில சிக்கிடுவாங்க. ம். ம்.
ஸோ இப்போ அந்த சுங்கவரித்துறை அதிகாரிகள் தான் இன்னைக்கு வந்து முப்பது இடங்கள்ல வந்து சோதனை செஞ்சுட்டு வராங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து வருது.
ம். ம். ம்.
உண்மையாக சு சுங்கவரித்துறை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து சோதனைகள்லாம் வந்து பண்ணாது.
அதற்கான ஆவணம் இருக்கும் இல்லையா?
ஆவணங்கள் வந்து ஆவணங்களை வச்சுட்டு தான் வந்து அவங்க சோதனை வந்து பண்ணுவாங்க.
சோர்ஸ் இருக்கும் உங்ககிட்ட. ம். சரி.
சோதனையின் அடிப்படையில் உண்மைன்னு தெரிய வந்தது அப்படின்னா அதை எவ்வளோ வரி அவங்க ஏமாத்திருக்காங்களோ அந்த வரியை வந்து அவங்ககிட்ட வந்து கலெக்ட் பண்ணுவாங்க.
<laughs> சரி.
ஃபைனு பெனால்ட்டியோட கூட கலெக்ட் பண்ணுவாங்க சம்டைம்ஸ்.
ஓ ஓ பண்ணுவாங்க இல்லையா? ம். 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 அதிகபட்சம் தண்டனையும் உண்டா? சிறை தண்டனையும் வாய்ப்பு உண்டா?
அதாவது வந்து இது வந்து இந்த அதாவது வரி வரி
சார், அதாவது மக்களுக்கு, அதாவது நான் நான் வந்து திருடிட்டேன், நான் வந்து உங்க பையில இருந்து முப்பது ரூபா எடுத்துட்டேன், அந்த முப்பது ரூபா வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க, நீங்க தான் எடுத்தீங்க அப்படின்னு, நான் திருப்பி கொடுத்துட்டா தண்டனை கிடையாதான்னு கேட்கறாங்க மக்கள். ஆ ஆ
அப்படிலாம் கிடையாது. அதாவது வந்து ஏமாத்திட்டா ஃபைனு பெனால்ட்டின்னு ஒரு பக்கம்.
சரி,
அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய அமௌண்ட்லாம் நீங்கள் வந்து இது பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு சிறை தண்டனைகள் கூட வந்து இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இப்போ வந்து கஞ்சா இந்த போதைப் பொருள் எல்லாம் வந்து நிறைய கடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வந்து மிகப்பெரிய சிறை தண்டனைகள் வந்து உண்டு.
ம். ஐயோ. ம்.
ஏன்னா இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இறக்குமதி ஏற்றுமதி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வப்போது பிடிச்சிட்டு தான் இருக்காங்க.
ஆமா, அது சமூகத்துல புழக்கத்துல வந்தா ம்
அது அவ்வப்போது அவ்வப்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பிடிச்சிட்டு வராங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறை தண்டனைகள் எல்லாம் வந்து இருக்கு.
தொடர்ந்து பயணிக்கலாம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
மியூசிக்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.